என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குலதெய்வத்தினுடைய அருள் வேண்டும், குலதெய்வம் எங்கள்கிட்ட பேசணும், குலதெய்வம் எங்களுக்கு தெரியணும், குலதெய்வங்கிறதே தெரியாதனால தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நிறைய சிந்திக்கிறோம். நம்ம மனசுக்குள்ளே அப்படி தோணுது. யார் இந்த குலதெய்வங்கள்? இந்த குலதெய்வம் நமக்கு எப்படி வந்தது? இப்போ நிறைய கதைகள் கேட்டிருப்போம், நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதாவது நம்முடைய 50 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள முன்னோர்களை தான் நம்ம குலதெய்வமாக கும்பிட்றோம். இப்படி நம்ம பல வகையில் பல பேருடைய குலதெய்வங்கள் மாறப்பட்டிருக்கலாம், மாறி இருக்கலாம். பல சூழ்நிலைகளை நம்ம வேறு ஒரு தெய்வத்தை வணங்கலாம், அல்லது இதுதான் தெய்வம்னு சொல்லி நினச்சிருந்தோம், இப்போ வேறு தெய்வத்தை சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். பல கருத்துக்கள் அதில் இருக்குது. இந்த தெய்வங்களை வணங்குவது என்பதும் குலதெய்வத்தினுடைய துணை என்பதும் நிச்சயமாக நம்ம எல்லாருக்கும் வேணும். அதில் சந்தேகம் இருக்கா? இல்லை இல்லை இல்லை. ஓகே, இந்த குலதெய்வம் எங்கிருந்து வந்தது? நிறைய விஷயம் இருக்குல்ல. மனசு, உடம்பு எல்லாமே நம்மை சார்ந்து தான் இருக்குது. இப்போ இன்றைய தினம் ஜாதகம் பார்க்க வந்த நண்பர்கள் கூட கேட்டாங்க, ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்க, ரொம்ப சோர்வாக இருக்கீங்க அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களாக இந்த மரங்களை நடும் பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த வேலையில் கொஞ்சம் அலைச்சல் அதிகம். தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடவு பண்ணியாச்சு. இந்த நாளை கூட மரக்கன்று ஏற்றுறதுக்காக போகிறோம். இன்னொரு சில ஊர்கள் நட போகிறோம். இது வள்ளி ஜோதிட மரக்கட்டளை மூலமாகவும் அந்த கிராம நாம் குடியிருக்கக்கூடிய ஸ்ரீ வல்லவை நகர் குடியிருப்போர் சங்கம் தலைவராகவும் நான் தான் இருக்கேன் அப்படின்னாலையும், இந்த ட்ரஸ்டினுடைய நிறுவனருங்கிறதுனாலையும் நம்ம இதை ஒரு முயற்சி பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் செய்கிறோம். மரங்கள் நடுவது என்பது அப்படி சாதாரணமான விஷயம் இல்லை. பேருக்கு எல்லோரும் அப்படியே ரோட்டில் நட்டு போயிடுவாங்க, அது பின்னாடியே அந்த மரக்கன்றுகள்லாம் செத்து போயிடும் தண்ணி ஊற்றாம. அந்த நிலைமைக்கு நம்ம விடுறதில்லை. எதை வைத்தாலும் அதை வளர்த்து மரமாக்குற வரைக்கும் நம்ம போராடுறோம். எங்கள் சொந்த ஊரில் மரவாய்க்குள்ள கூட மரங்கள் நட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு அதில் பாதிக்கு பாதி மரங்கள் காப்பாற்றப்பட்டு அது மரங்களாக நிற்கிறது. அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. வீடுகளில் கொடுக்கப்பட்ட மரங்கள் எல்லாம் வளர்த்துட்டாங்க, அதுலேயே நமக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த மரத்துக்கும் குலசாமிக்கும் என்னையா சம்மந்தம் அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் இல்லையா? இந்த குலதெய்வத்துக்கும் முன்னோருடைய ஆசீர்வாதத்திற்கும் இந்த மரங்களை வளர்ப்பதால் வந்த புண்ணியமும் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். நிறைய இடங்கள்ல இன்றைக்கி பார்க்குறீங்க, நிறைய ஜோதிடர்களும் சரி மற்றவர்களும் சரி, அவங்க கொடுக்குற விஷயம் என்ன தெரியுமா? இந்த மரத்தை வைக்காதீங்க, இந்த மரத்தை வைக்காதீங்க, இந்த மரம் வீட்டுக்கு கெடுதல் அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே வராங்க. அது ஒரு பக்கம்.
இப்போது இந்த திசையில் வைக்காதீங்க, இந்த இடத்துல பாரமான மரங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது கூட சிறப்பு. ஆனால் இந்த மரங்கள்லாம் வைக்காதீங்கன்னு சொல்கிறது ரொம்ப ஒரு அபத்தமான செயலாக இருக்குது. அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த மரத்துக்கான விஷயம் என்ன, அது ஏன் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மரம் என்பது எந்த அளவிற்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கிறது, மரம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்க இருக்கிறது, மரம் நடுவதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன, இந்த மரத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, அந்த மரத்தால் வரக்கூடிய நன்மைகள் என்ன, இது எல்லாத்தையுமே நீங்கள் இதில் பார்த்துடலாம். இந்த மரம் நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் எல்லாருமே இயற்கையைத்தான் வழிபாடு செய்தார்கள். நீங்கள் எந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டன் காலத்தில் பெரிய கோவில்கள் இல்லை. ஆனால் அங்கே காடுகள் இருக்கும். ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு சாமிக்குன்னு ஒரு காடுகளை ஒதுக்கியிருப்பாங்க. அந்தந்த ஏரியாவில் ஒரு சாமி, இங்கே கருப்பணசாமி இருப்பார், இங்கே ஐயனார் இருப்பார், அங்கிட்டு அம்மன் இருப்பாங்க, அங்கிட்டு மாடையா இருப்பார், அங்கிட்டு முனியா இருப்பார். எல்லாவற்றுக்குமான பகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கும், காடுகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். இது எதற்காக? இதுவெல்லாம் நம் எல்லை சாமிகள். அந்த காடுகளில் எதுவும் இருக்காது. ஆனால் நாம் வணங்கக்கூடிய ஒவ்வொரு காடுகளையும் சுற்றி மரங்கள் இருக்கும். மரங்கள் அடர்த்தியாக இருக்கும். அந்த மரங்களுக்குள்ளே போகிறதுக்கு கூட பயப்படுவாங்க. ஏன்னா இப்போ தான் காட்டுக்கருவேல மரங்கிறதே ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இப்போ வந்தது தான். அதுக்கு முன்னாடி காட்டுக்கருவேல மரம்லாம் இல்லை. வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், புளிய மரம், இந்த மாதிரி மரங்கள் தான் பெரிய அடர்த்தியாக அந்த காடுகளில் இருக்கும். அங்கே போய் தான் எல்லாரும் போய் அந்த திருவிழாக்களில் சாமி கும்பிட்றது, படையல் போடுறது, அந்த தெய்வத்துக்கான வழிபாடு பண்ணுறது. அங்கே ஒரு மரத்தினுடைய தூரில் தான், இப்போ அந்த இடத்துக்கு வரணும் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்தோட தூரில் தான் சாமியாக நினச்சி அம்மனாக நினச்சி அந்த மரத்துக்கே ஒரு சேலையை கட்டுவாங்க, ஒரு துணியை கட்டுவாங்க, அதில் மாலையை போடுவாங்க, சந்தன குங்குமம் வைப்பாங்க. நீ தான் முனியையா, நீ தான் கருப்பையா, நீ தான் என்னுடைய அம்மன், இப்படித்தான் வழிபாடு பண்ணாங்க. அப்போ அந்த இயற்கையோடு இருக்கக்கூடிய மரங்களையே தெய்வங்களாக வழிபாடு பண்ணியவர்கள் நம்ம முன்னோர்கள். இன்னைக்கு அந்த மரங்களை, இந்த மரம் கெடுதல் தரும், இந்த மரம் நல்லது தரும் சொல்லி அந்த மரங்களையே அழிப்பது எந்த வகையிலும் நியாயமில்லை. ஜோதிடர்கள் செய்யக்கூடிய கருத்துக்கள் மிகவும் முரணானது.
ஒரு மரத்தை நீங்கள் வந்து கோவிலாக நாம் முதலில் இந்த நம்முடைய முன்னோர்கள் வணங்கியது மரங்களைத்தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இயற்கையை, பிரபஞ்சத்தை தான் மனிதர்கள், நம்முடைய மூதாதையர்கள், நம்ம தாத்தா பாட்டெல்லாம் கும்பிட்டாங்க. நாகரீகம் வளர வளர அதற்கு ஒரு உருவத்தை கொடுத்தாங்க. இந்த சாமி இப்படி தான் இருப்பார், இந்த சாமி இப்படி தான் இருப்பார் அப்படின்னு ஒரு உருவத்தை கொண்டு வந்து அங்கே அதை சிலை வடிவாக நிறுவி அதற்கு ஒரு ஆலயத்தை கொடுத்து, நாம் மட்டும் நனையாமல் இருக்கோம்ல, அங்கே சாமி நனையுதுல்ல, இப்படியெல்லாம் கொடுத்து நாம் கடவுள் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை ஒரு ஒரு வித்தியாசமாக கொண்டு வந்துட்டோம். அது இயற்கையோட மரங்களோடு ஒன்றி வாழ்ந்த நாம் இன்னும் கொஞ்சம் அந்த தெய்வத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பில் உருவங்களாக வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வரிசையாக அப்படியே வந்துட்டோம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் ஆரம்பத்தில் ஆற்றோரம் குளத்தோரங்களில் தான் அந்த மரங்களை வளர்த்து மரங்களுக்கு அடர்த்தியான மரங்களுக்கு இடையில தான் போய் சாமி கும்பிட்டாங்க. நிறைய அந்த காலங்களில் காடுகளில் அதிகமான அடர்த்தியான மரங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் மனிதர்கள் போகவே பயப்படுவாங்களாம். எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக தான் போய் சாமி கும்பிடுவாங்களாம். அடர்ந்த காடாக இருக்குது, மரமாக இருக்குது, அங்கே முனியையா இருக்கார், கருப்பையா இருக்கார், ஒத்தையில் போயிடக்கூடாது, பயமாக இருக்குது, அந்த மரங்களை வெட்டக்கூடாது. அந்த கோவிலில் வளர்க்கப்பட்ட மரங்களை வெட்டினாலோ அந்த மரங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாலோ அந்த தெய்வத்தை நம்ம வந்து வஞ்சிக்கிறோம், அந்த தெய்வத்தை மதிக்கலைன்னு அர்த்தம். அந்த கோவில் மரங்களை வெட்டினால் ஏதாவது பாதிப்பு வந்துடும், அந்த கோவில் மரங்களை வெட்டினோன்னா அந்த குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறனால மரங்களையெல்லாம் தெய்வமாகவே வணங்கினாங்க. மரங்களைத்தான் கோவிலாகவே பார்த்தாங்க. ஒரு ஒரு அப்போ நான் விவரம் தெரிஞ்சு கூட நிறைய பார்த்துருக்கேன். அம்மன் கோவில்கள் கூட அந்த முளைப்பாரி நடக்கக்கூடிய விஷயம் கூட எங்கள் ஊரில் கூட அப்படி தான் நடந்தது. அந்த முளைக்கட்டு போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, இப்போல்லாம் கட்டி கட்டடமாக இருக்குது, அதில் அம்மன் இருக்குது, சாமி கும்பிட்றோம். அப்போ நான் சின்ன வயசில், அப்போ எனக்கு இப்போ 55 வயசு ஆச்சு, நான் 8 வயசு 7 வயசில் பார்க்கும்போது அந்த முளைப்பாரி முளைக்கட்டு போடுறதுக்கு முன்னாடி மண் அடித்து அதில் பெரிய திண்ணையாக போடுவாங்க. போட்டு அதில் ஒரு கல் வைப்பாங்க, அதான் சாமி மாரியாத்தா. அதை சுற்றி அப்படியே பந்தல் போட்டு மேலே கட்டிடுவாங்க, உள்ளே வச்சு சாமி கும்பிடுவாங்க. இயற்கையோடு மரங்களோடு இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் வழிபாடு பண்ணாங்க. அப்போ மரங்களும் இயற்கையும் நம்ம தெய்வம். அந்த மரங்களை சுற்றி அந்த மரத்தையே தெய்வமாக வச்சு அதுக்கு மாலை போட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டாங்க இல்லையா? அப்போ மரங்கள் தானே தெய்வம். கோவில், அதுக்கப்புறம் நம்ம கோயிலை கட்டுறோம். ஆனாலும் இங்கே மரம் இருக்குது.
ஆக மரங்களை வளர்த்தால் நம்மை பாதுகாக்கிறது. அது நமக்கு நல்லா தெரியுதுல்ல. இன்னைக்கு நிறைய சுகாதாரத்தை தருது, சுத்தமான காற்றை தருது, ஆக்சிஜனை தருது. மனிதர்கள் வாழ்வதற்கு அத்தனை விஷயத்தையும் அந்த மரங்கள் கொடுக்குது. அப்போ அந்த மரங்களை வெட்டுவது என்பது தவறு. ஆனால் அந்த மரங்களை வளர்ப்பது என்பது கோவில் கட்டுவதற்கு சமம், ஒரு கோவிலை உருவாக்குவதற்கு சமம். நம் முன்னோர்கள் அந்த மரங்களை எந்த அளவிற்கு வளர்த்தார்கள், எந்த அளவுக்கு நேசித்தார்கள், எந்த அளவுக்கு அந்த மரத்தையே தெய்வமாக கும்பிட்டாங்க. மாரியாத்தா, காளியாத்தா, கருப்பன், முனியன் எல்லாமே மரம்தான். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சூலாயுதத்தையோ வேலையோ உண்டாக்குனாங்க. இப்படி மரங்களை நீங்கள் எந்த அளவிற்கு உற்பத்தி செய்கிறீர்களோ, வளர்க்கிறீர்களோ, அந்த அளவிற்கு நம்முடைய குடும்பமும் பேரம்பேத்தி வாரிசுகளும் மிகப்பெரிய சிறப்பாக வளரும், மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும். பொருளாதாரத்தில், வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்தை நம்ம சந்ததிகள் கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கோவில் கட்டிய புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். மரங்களை வளங்க, மரங்களை வெட்டாதீங்க. அல்லது மரங்களை வளர்ப்பவர்களை இந்த மரத்தை வளர்க்காதீங்க, இந்த மரத்தை வைக்காதீங்க, இது கெடுதல் பண்ணுன்னு சொல்லி கெடுக்காதீங்க. அது பெரிய விருட்ச சாபத்துக்கு ஆளாக வேண்டி வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு முன்னாடி 2 மரம் வைங்க, சாலைகளில் மரம் வைங்க, நம்ம இடங்களில் மரத்துக்களை வைங்க, கோவில்களில் மரம் வைங்க, மரங்களுக்கு தண்ணீர் விட்டு வளர்த்துட்டு வாங்க. அது உண்மையிலேயே வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும் அது சரியாகிடும். நன்றி.